வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, எனக்கு பருத்தி செடி பார்த்தோன்னே பழைய ஞாபகம் வந்தது. அதை தான் உங்களிடம் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
அவங்களுக்கு மட்டும் தான் ஷேர் பண்ணுவீங்களாம்மா? எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கம்மா.
ஐயையோ, உங்களுக்கு இல்லாமல் வாங்க, உங்களுக்கும் நான் என் கதையை சொல்கிறேன்.
ஓகேம்மா, சொல்லுங்கம்மா.
என்னென்னா, இப்போ முன்னாடியெல்லாம் நான் சின்ன வயசாக உன் வயசாக இருக்கும்போது எங்கள் ஊருக்குள்ளே ஒரே ஒரு டிவி தான் இருக்கும்.
ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஊருக்கே ஒரு டிவி தான்மா இருக்கும். 1 2 டிவி தான் இருக்கும். மெயினாக எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அவங்க வீட்டில் ஒரு டிவி இருக்கும். அவங்க வயக்காடு வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி பருத்தியெல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ.
அவங்க பகலெலாம் போய் பருத்தி எடுத்துக்கிட்டு வந்து நைட்டு வாசலில் கொட்டி டிவி போட்டேன் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க கூப்பிடலினாலுமே அந்த டைமுக்கு நாடகம் பார்க்க போவோம். ஆனால் அதுக்கு முன்னாடியெல்லாம் பருத்தி வெடிக்கிறப்ப தான் நம்ம டிவி பார்க்கலங்கிற அவங்களுக்கு அக்கறையெல்லாம் வரும்.
ஆ. <laughs>
கூப்பிட்டு வாங்க நாடகம் போட்டாங்கன்னு கூப்பிடுவாங்க. போனோம்னா நாடகம் முடிய வரைக்கும் பருத்தி எடுத்துகிட்டு வருவோம்மா.
ஓ!
6 மணிக்கு போனோம்னா 10 மணி வரைக்கும் எங்கள் வீட்டில் பருத்தி எடுப்போம். அந்த காலமெல்லாம் ஒரு காலம். ஆனால் இப்போ வருங்காலத்தில் எல்லாமே மாறிடுச்சு.
ஓ!
டிவி யார் பார்க்குறா? எல்லாம் ஃபோனை தான் பார்க்குறோம். இப்போ டிவிங்கிறதே ஒன்று கண்டுக்கிறதே இல்லை. அப்போ வாழ்க்கையே ஒரு சுகமான வாழ்க்கை நிஷாம்மா.
ஓ! அப்படியாம்மா?
அப்போல்லாம் ஊருக்குள்ளேயே ஒரு டிவி தான் இருக்குன்னா பாரேன்.
நானும் கம்முனு அந்த காலத்திலேயே பொறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. என்ன வயசாயிருக்கும்.
ஆமாம்மா, வாரத்தில் ஒரு டைம் வர ஒளியும் ஒளியும் வாரத்துக்கு ஒரு டைம் சீரியலு அதெல்லாம் பார்க்கையில சூப்பராக இருக்கும் தெரியுமாம்மா. அப்புறம் என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் பார்த்த அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.